Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வக்ஃப் மற்றும் வழிபாட்டு உரிமையை காக்க வலியுறுத்தி கோவை உக்கடம் பகுதியில் எஸ்டிபிஐ கட்சி நடத்திய மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம். பாபர் மஸ்ஜித் இடிப்பு தினமான டிசம்பர் ஆறு முன்னிட்டு வக்ஃப் மற்றும் வழிபாட்டு உரிமையை காப்போம் என்கிற முழக்கத்துடன் தமிழகம் உள்பட நாடு முழுவதும் எஸ்டிபிஐ கட்சி சார்பாக பெருந்திரள் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அதன் ஒரு பகுதியாக எஸ்டிபிஐ கட்சியின் கோவை மத்திய மாவட்டம் சார்பாக உக்கடம் பகுதியில் எஸ்டிபிஐ கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் சிவக்குமார் தலைமையில் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அப்பாஸ் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் மீடியா மன்சூர் தொகுத்து வழங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் முகமது இஷாக் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட எஸ்டிபிஐ கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக், தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் ஆகியோர் கோரிக்கையை வலியுறுத்தி உரை நிகழ்த்தினர். இந்த மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உள்பட கலந்து கொண்டு வக்ஃப் மற்றும் வழிபாட்டு உரிமையை காக்க கோஷமிட்டு முழக்கமிட்டனர்.
வருகை தந்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு, சோஷியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவின் சார்பாக தேசம் முழுவதும் இன்றைய தினம் டிசம்பர் ஆறு பாசிச எதிர்ப்பு நாள், பாபரி பள்ளிவாசல் தகர்க்கப்பட்ட தினத்தை பாசிச எதிர்ப்பு நாள் என்று அடையாளப்படுத்தி கொண்டு முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று ஆண்டுகால அநீதிக்கு நீதி வேண்டி வக்பு மற்றும் வழிபாட்டு உரிமைகளை பாதுகாக்க வேண்டி அரசமைப்பு சட்டத்தை கையிலேந்தி இந்த மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை கோயம்புத்தூர் மாவட்டம் மத்திய சென்னையில் மத்திய கோவை மத்திய மாவட்டத்தின் சார்பாக மாவட்டத்துடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்களுடைய தலைமையில் மாவட்டத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய இஷாக் அவர்களுடைய முன்னிலையில் வருகை தந்து பெரியார் திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ஐயா கு ராமகிருஷ்ணன் அவர்களுடைய சிறப்புரையோடு இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், முஸ்லீம்களுடைய சொத்துக்களை குறிப்பாக பாபரி பள்ளியை இடித்ததைப் போல மதுராவில் இருக்கக்கூடிய ஈத்கா மஸ்ஜிதையும் காசியில் இருக்கக்கூடிய ஞானவாபியையும் இன்னும் பள்ளிவாசல்களை தவறான நம்பிக்கையின் என்ற பொய்யான அடிப்படையில் அபகரிப்பதை நிறுத்த வேண்டும். வக்பு திருத்த சட்டத்தின் மூலமாக முஸ்லீம்களுடைய வக்பு சொத்துக்களை அபகரிப்பதை வக்பு திருத்த திருத்த சட்டத்தை திரும்ப பெற்று உடனடியாக அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து முன்வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாபரி பள்ளியுடைய இடிப்பு என்பது இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது, இந்தியாவுடைய மதச்சார்பின்மைக்கு எதிரானது. ஆர்எஸ்எஸ் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை வாசித்துவிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் தலைகுனிய வைத்திருக்கக்கூடிய அந்த தீர்ப்பை மாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நீண்டகால போராட்டத்தை எஸ்டிபி கட்சி முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றது.
புரியல.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் தமிழக அரசு எடுக்கக்கூடிய நிலைப்பாடை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அரசு அரசு எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு மிகச் சிறந்த நிலைப்பாடு, மிக தைரியமான நிலைப்பாடு. ஒட்டுமொத்த தமிழகத்தையும் பாதுகாத்து மத நல்லிணக்கத்தை பறைசாற்றிருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. எஸ்டிபி கட்சியின் சார்பாக அந்த நிலைப்பாட்டை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம்.